பாருங்க, சந்தை வந்து முடிஞ்சுது. இந்த முடிஞ்சு திருப்பி அதை கவுட்டு கூட வைக்கணுமேனு சொன்னால் அவ்வளோ மீன் இல்லை. மீன்ன்றதே என்ன விலை ஒரு கிலோ? ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறு. இதில் கழுகு இருக்குது பாருங்க. அதில் ஒரு நாய்க்குட்டியும் பார்த்து கொண்டு நிற்கிது பாருங்க.
AD Vlog channel அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து தொண்டமனாத்து சன்னதி கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு ஏரி என்று தான் சொல்லி சொல்லலாம். அந்த ஏரிக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். ஸோ அதேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு வந்து உங்களுக்கு இப்போ தரப்போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மயிலிட்டி மீன் சந்தை வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு காணொலியாக போட போகிறேன். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதனால் வேலை லீவு தானே. ஸோ அதனால் வெளிக்கிட்டு வந்து ஒரு ரைடு ஒன்று போய் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து இந்த சேனல் மக்களுக்கு கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக போடுவோம்னு சொல்லி தான் வெளிக்கிட்டு நான். ஸோ அதனால் காலையிலேயே விடிய காலையிலேயே வெளிக்கிட்டு செம வேறு லெவல் பண்ணி அதை குளிச்சுட்டு அப்படியே வெளிக்கிட்டு இந்த பனி கூதலுக்குள்ளே ஜாக்கெட்டும் இல்லை அப்படியே வந்து மயிலிட்டியில் வந்து மயிலிட்டி மீன் சந்தையை ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். ஸோ அந்த மயிலிட்டி மீன் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வளமையாக வந்து மீன்கள் வந்து நிறைய வார இடம். ஸோ அதனால் இன்றைக்கு வந்து இந்த மயிலிட்டி மீன் சந்தையில் வந்திருக்கிற மீன்களும் அதோட வந்து ஹார்பர், அதாவது துறைமுகம் ஒன்று. ஸோ அப்போ அந்த துறைமுகத்தில் நிறைய மீன்கள் மீன்பிடியில் ஈடுபடுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மயிலிட்டியில் வந்து மக்கள் வந்து இந்த மீன் பிடி தொழிலை தான் ஜீவனோபாயமாக செய்யணும். ஸோ அந்த மீன்பிடியில் ஈடுபட்டு இன்றைக்கு மீன் பிடிச்சு கொண்டு வந்த மீன்களை வந்து என்னென்ன மீன் என்னென்ன விலைக்கு போகுது, என்ன மாதிரி அந்த சந்தை நிலவரம், அந்த மீனவர்களுடைய நிலவரம் எப்படி என்று சொல்லித்தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ AD Vlog சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோஸை நீங்கள் பார்க்குற நீங்களாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். எனக்கு ஆதரவு வரணும், இந்த வீடியோஸ் வந்து பெரிய அளவு ரீச் ஆகணும்னு நீங்கள் ஒவ்வொரு தடவை நினைச்சிங்களா இருந்தால் எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் பார்க்குற வீடியோவில் வந்து எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதை விட நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடிக்கடி தொடர்ந்து வரணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்களா இருந்தால் அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோஸை பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். திருப்பவும் சொல்கிறேன், AD Vlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள்.
AD Vlog channel சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம்
இது எல்லாமே இந்தியன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயிலிட்டி மீன் சந்தை. இது வந்து பார்த்தா தொழிலுக்கு போயிட்டு வந்து போட்டுகள் வந்து கட்டி விட்டுருக்கணும் பாருங்க. இங்கே வந்து வேறு மீன் சந்தைகள் மாதிரி இல்லை. இங்கே வந்து பாருங்க, ஒரு மீன் வச்சு விற்கிறதுக்கு ஒரு மேசை மாதிரி சின்ன ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்கணும். இதில் ஒவ்வொரு ஆட்களுக்குன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது பாருங்க. பேர் இல்லாமல் எழுதி வச்சிருக்கு. மோட்டோ வெஹிக்கிள் வந்து ஐயா அதில் ஒரு நாய்க்குட்டியும் பார்த்து கொண்டு நிற்கிது பாருங்க மீன்கள்.
சரி கொடு. அட ஒட்டியே சரி, ஒட்டியே சரி, ஒட்டியே ஒட்டியோ. அது அது என்ன பண்ண அப்படி என்ன?
ஒரு கிலோ ஒரு கிலோ சூட எழுநூறுவா. என்ன இல்லைம்மா?
மூன்று ஆயிரத்தி எழுநூறு ரூபா தானே. இது ஆயிரத்தி அஞ்சூறு.
இருக்கு மூன்று வலையும் ஆயிரத்தி எழுநூறுவா. எவ்வளோம்மா? ஆயிரத்தி எழுநூறுவா. இல்லை கலர் இருக்குது பாருங்க.
பஸ் கலர் என்ன இல்லை.
என்ன விலையம்மா ஒரு கிலோ? ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறு. சூடை வந்து ஒரு கிலோ எழுநூறுவா போகுது. இதில் இருக்க மீன் எவ்வளோ? எண்ணூறுரூவா. இந்த பாருங்க, ஒட்டி ஓரா வாவல் எல்லாம் இருக்குது எண்ணூறுரூவா.
என்ன காய் விற்கணும் காடி அன்னைக்கு காய் இல்லை. இன்றைக்கு முந்நூறுரூவா காய் தான் இப்போ விற்று கிடக்கு இன்றைக்கு மீன்.
அது சரி.
அதையும் என்ன நான் கொண்டு காய்ச்சன்னு பேசாம என்ன காய் விற்க அதுக்கு நிற்கிறது என்ன உரிய
வந்து பார்த்தீங்கன்னா கருவாடெல்லாம் விற்கணும் பாருங்க. இந்த மீன் இல்லாதால கருவாடும் வில்வடுது. இந்த கருவாடை ஒரு கிலோ மூவாயிரமா? என்ன கருவாடு? பண்ண மீனோட இல்லை.
இதுங்க ஒன்று முந்நூறாமா?
ஒரு கிலோ அஞ்சூறு.
என்ன விலை? எவ்வளோ? ஒன்று முந்நூறு முந்நூறாமா?
ஒன்று முந்நூறுரூவா.
அண்ணா இப்போ கேட்குறேன் வில்லேஜ்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கிலோ.
ஆ ஆயிரத்தி எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறுரூவாண்டா
முன் முந்நூறு ஒன்று முந்நூறு இல்லை, நூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஆயிரத்தி
எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். சரி, ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றம்பது வரும்.
பாருங்க இவ்வளோ அழகாக இவ்வளோ வடிவாக செஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லி பாருங்க. மயிலிட்டி சந்தை என்றாலே அவ்வளவு நிறைய மீன்னு சொல்லி சொல்லுவீனம். ஸோ பாருங்க, இன்றைக்கு வந்து அவ்வளவு நிறைய ஆட்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லினோம்னு சொன்னால் மீன்கள் இல்லை தானே. இப்போ எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இல்லை. ஸோ அதனால் இது வந்து ஒரு துறைமுகம் மாதிரி தான் இருக்குது பாருங்க. சுத்த வரவே இப்படியே போட்டுகள் இருக்குது. எப்படி இதில் வந்து தொழிலாளர் வந்து இப்படியே வளைச்சிட்டு பாருங்க தொல்லுக்கு போயிட்டு வந்து அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். தொல்லுக்கு போயிட்டு வந்து பாருங்க விலை ஏற்றினேன் திருப்பி ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ அரை கிலோ ஒரு கிலோ அரை கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு. அவர் எடுக்கிறவர் அவர் கோய்ப்பார் எடுக்கலாம் உங்களையும் சேர்த்து. ரைட் பாருங்க, சந்தை வந்து முடிஞ்சுது. இந்த முடிஞ்சு திருப்பி அதை கவுட்டு கூட வைக்கணுமேனு சொன்னால் அவ்வளோ மீன் இல்லை. மீனுன்றதே பெருசாக இல்லை பாருங்க. இந்த மீன் வந்து
දැන් දැන් මේ මෙතන මේ
வியாபாரத்துக்கு மீனை வந்து வாங்கி எடுத்துக்கொண்டு போயின்னு பாருங்க. சிறுக்கி ஒன்று படுத்துருக்குது பாருங்க. ம்.